வணக்கம் sir, best low budget Bala Cars Bala பேசுகிறேன். நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா XUV 500 W8 air bag பார்த்தீங்கன்னா 1 இல்லை 2 இல்லை 8 ஏர் பேக்கோட ஒரு சூப்பரான வண்டி. நல்ல ஒரு லக்ஸரியான பிராண்ட் வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. 2013 ஓனர் பார்த்தீங்கன்னா தேர்ட் ஓனர், FC 28 வரைங்குது. இன்சூரன்ஸ் இல்லை, இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் ஃப்ரெஷ்ஷாக போட்டு கொடுத்துருண்டார் கஸ்டமர், மிஸ் பண்ணாதீங்க. ஒரு சூப்பரான வண்டி சார். எப்படி சொல்கிறது, இன்ஜின் பார்த்தீங்கன்னா 100% இன்ஜினில் குறைய சொல்ல முடியும். இன்டீரியர் அவுட்லுக்குலாம் தெளிவாக இருக்கும், மிஸ் பண்ணாதீங்க. இந்த வண்டி வந்து நம்ம ஷாப் வீடியோ போட்டிருந்தோம், நிறைய கஸ்டமர் வந்து சிங்கிள் வீடியோ போடுங்கன்னு சொன்னீங்க. உங்களுக்கோசமே பாருங்கள் வீடியோ எடுத்துங்கிறோம், மிஸ் பண்ணாதீங்க. இன்றைக்கி மார்க்கெட் ப்ரைஸ்லாம் பாருங்கள், 5 ரூபா 5.25 ரூபாய்க்கு கம்மி வண்டி கிடையாது. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5 ரூபா சொல்லிக்கிறார். இன்சூரன்ஸு ஒரு வருஷம் ஃப்ரெஷ்ஷாக போட்டு நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா ஒரு 4,75,000 ரூபாய்க்கு இன்சூரன்ஸு போட்டு உங்கள் பேரில் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துட்டு சொல்கிறேன், மிஸ் பண்ணாதீங்க. 2013 XUV 500 W8 8 ஏர் பேக்கோட வண்டி பாருங்கள். இன்டீரியர்லாம் காட்டும், பிரமாதமாக இருக்கும். வண்டியில் குறைய சொல்ல முடியாது, சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. இந்த வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். இந்த வண்டிக்கும் லோன் ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் ராணிப்பேட்டை வேலூர் கஸ்டமராக இருந்தால் கண்டிப்பாக ஒரு 1 லேக் கட்டிட்டீங்கன்னா மீதி லோன் போட்டு கொடுத்துடலாம், மிஸ் பண்ணாதீங்க. அதேமாதிரி ஏர் பேக்கு எல்லாமே சூப்பராக இருக்கும், சரிங்களா? மிஸ் பண்ணாதீங்க. மைலேஜ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12 to 14 தாராளமாக கிடைக்கும். நல்ல ஒரு லக்ஸரியான ஒரு ஹை கிளாஸ் வண்டின்னு சொல்லுவாங்க. இந்த வண்டியிலலாம் போய் இறங்குனாக்கா சூப்பராக இருக்கும். வண்டி நம்பர் பார்த்தீங்கன்னா fancy number 5000. Front number plate மட்டும் கொடுத்துக்கிறாங்க, போட்டுன்னு வந்து இன்றைக்கி எடுத்து மாட்டி கொடுத்துலாம். பேக்கில் நம்பர் பிளேட்டு நான் எல்லாத்தையும் காட்டுறேன் பாருங்கள். இன்டீரியர் அவுட்லுக்கு தெளிவாக இருக்கும், மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா இந்த வண்டிலாம் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேரு. ஒரு 2012 13லாம் பாருங்கள், நெட்டில் கூட சர்ச் பண்ணி பாருங்கள். 5 ரூபா 5 5.50 அந்த தான் சொல்லிங்கிறாங்க. நம்மளுடைய சப்ளையருக்கோசம் இன்சூரன்ஸ் போட்டு உங்கள் பேரில் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வெறும் 4,75,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுக்கலாம். இப்போதைக்கு இன்டீரியர் அவுட்லுக் பார்த்துருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னாக்கா ராணிப்பேட்டை மாவட்டம் சென்னை டு வேலூர் ஹைவேல ட்ரிபிள் எஸ் காலேஜ் அலங்கார் பேக்கரிக்கு சென்ட்ரா பெஸ்ட்டு லோ பட்ஜெட் பாலா கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு நீங்கள் வாங்க முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். இன்டீரியர் அவுட்லுக் பார்த்துருங்களா. டயர்லாம் கூட பாருங்கள், ஒரு 75-80% இருக்குது. அவுட்லுக்கு தெளிவாக இருக்கும் சார். ஃபேன்சி நம்பரோட TN 04 AJ 5000. 4 power window, central lock, remote எல்லாமே வந்துடும். ஸ்டேரிங் கண்ட்ரோலும் வந்துடும். ஏர் பேக் பாருங்கள், இது பாருங்கள் சைடில் வந்துடும். அதேமாதிரி இந்த சைடில் வந்துடும். அதேமாதிரி இதுக்கு ஆப்போசிட்டு பேக்கில் மொத்தம் 8 ஏர் பேகு பாருங்கள். ஃப்ரண்ட்டில் 2, இங்கே 2, 2, மொத்தம் 8 ஏர் பேக்கோட கம்பெனி செட்டு எல்லாமே இருக்குது பாருங்கள்.
நல்ல ஒரு லக்ஸரியான வண்டி. இன்டீரியர்லாம் பாருங்கள், பிரமாதமாக இருக்குது சார். ஒரு 8 பேர் போகிற ஃபேமிலிக்கு இந்த வெஹிக்கிள் நல்லாயிருக்கும். வெறும் 4,75,000 ரூபாய்க்கு இன்சூரன்ஸு போட்டு உங்கள் பேரில் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துடலாம். 1 லேக் கட்டினீங்கன்னா மீதி லோன் ஆப்ஷன் இருக்குது. நம்ம ராணிப்பேட்டை வேலூர் கஸ்டமர் மட்டும்தான் சார். நிறைய பேர் வந்து வெளியூர்லேருந்து கேட்குறீங்க. நீங்கள் உங்கள் ஊரில் இந்த வண்டி காமிச்சு உங்களுக்கு லோன் வேணால் கண்டிப்பாக அரேஞ்ச் பண்ணுவாங்க. அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி எடுத்துகிட்டு வாங்க, பண்ணிக்கலாம். சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. XUV 500 W8 fancy நம்பரோட எஃப்சி கரண்ட்டு, இன்சூரன்ஸ் கரண்ட்டு, உங்கள் பேரில் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வெறும் 4.75க்கு கொடுத்துடலாம். நன்றி, வணக்கம்.